வணக்க நேர்களே இன்றைய மண்ணுக்கேத்தராக நிகழ்ச்சியில் பாடப்புற பாட்டோட சிறப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா கல்யாண வயசு வந்துவிட்டாலே எல்லோரும் பொண்ணு பார்க்குறாங்க அதாவது ஒரே பொண்ணை பல இளைஞர்கள் பொண்ணாக பார்த்துட்டு ஏதோ ஒரு காரணத்தினால அந்த பொண்ணை பிடிக்கலன்னு சொல்லிடுறாங்க ஒன்றும் கலர் பிரச்சனையாக இருக்கலாம் இல்லை படிப்பு பிரச்சனையாக இருக்கலாம் இல்லை வசதியாக இருக்கலாம் ஏதோ ஒரு காரணத்தினால அந்த பொண்ணை பிடிக்கலைன்னு சொல்லிடுறாங்க பல பேர் வந்து அந்த பொண்ணை பார்த்துட்டு பிடிக்கல பிடிக்கலைன்னு சொல்லும்போது அந்த பொண்ணோட மனசுக்கு ஒரு குள்ள ஒரு விரக்தி ஏற்படுது அந்த பொண்ணுக்கும் வருத்தத்தை தருது அந்த பொண்ணு வீட்டாருக்கும் மன வருத்தத்தையும் மன சங்கடத்தையும் தருது அப்படியெல்லாம் இல்லாமல் ஒரு பொண்ணை தற்செயலாக பார்க்கணும் பார்த்து பிடிச்சிருந்தால் மேற்கொண்டு விஷயத்தை பேசணும் இல்லைன்னா அத்தோடு விட்டுறணும் பொண்ணு பார்த்த விஷயம் அந்த பொண்ணுக்கும் தெரியாது நமக்கும் தெரியாது அது மாதிரி தற்செயலாக பொண்ணு பார்க்க போகிற மாதிரி உள்ள ஒரு பாடல் உங்களுக்காக வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம் மாமா சொன்ன மாதிரி மாமார்த்து ஸ்டாப் வந்து இறங்கியாச்சு இப்போ அட்ரஸ் கேட்கணுமே என்னன்றது இந்த ஒரு ஐயா வராங்க ஐயா ஐயா இங்கே கருப்பராசு வீடு தெரியுமாங்க ஐயா கருப்பராசா எந்த கருப்பராசு இங்கே முப்பத்தி ரெண்டு கருப்பராசு இருக்காங்க போய் நல்லா அட்ரஸை விசாரிச்சுட்டு வாப்பா மாமா கிட்ட ஃபோன் பண்ணி கேட்போம் என்ன ஹலோ மாமா நீங்க சொன்ன மாதிரி மாமரத்து ஸ்டாப் வந்து இறங்கிட்டேன் சரி இந்த அட்ரஸ் கெட்ட நெரையவே கார்புராசி வீதி இருக்குங்கறாங்க நிறைய ஆமா மாமாப்ள நானும் சொல்ல மறந்துட்டேன் அந்த ஊர்ல ஓகப்பட்ட கார்புராசி இருக்காக நம்ம கார்புராஸ் வந்து சோடா கடை அவரம் பாக்குறாரு சரி அவர் தாடி வச்சிருப்பாரு அவங்க பொண்ணு வந்து டீச்சர் ট্রেনিং படித்துริக்கு சரி சரிங்களா அவங்க வீட்டுக்கு முன்னால ஒரு வேப்ப மரம் இருக்கும் வீட்டை சுத்தி தென்னமரமா இருக்கும் இதான் அடையாளம் சரி சரி மாப்ள நீங்க பொண்ணு பார்க்க போன விஷயம் வேற யாருக்கும் தெரியக்கூடாது கூடாது மாப்ள சரி அதெல்லாம் யாருக்கும் தெரியாது மாமா சரி மாப்ள பார்த்துட்டு வாங்க பொண்ணு முடிச்சிருந்தா மத்த விஷயம் பேசிக்கலாம் என்னமா சரி வச்சிருவா வச்சிருங்க ஏமா பெல் அடிச்சு வர மாட்டியாமா பெல் அடிச்சிருந்தது உங்க காதல விழுகலையா ஓ சரி சாரிமா சாரிமா இந்த பொண்ணை பார்த்தா படிச்ச பொண்ணு மாதிரி தெரியுதே இந்த பொண்ணு கேட்கலாமே ஹலோ ஹலோ என்ன கூப்பிட்டீங்களா சைக்கிள் ஓட்ட தெரியாமலே சைஸா நடந்து போற உள்ளே சைக்கிள் ஓட்ட தெரியாமலே சைசா நடந்து போற புள்ளே உள்ளே நீண்ட ஊராயிருந்தா இந்த அட்ரஸ் கொஞ்சம் சொல்லு புள்ளே கொள்ளே நீண்ட ஊராயிருந்தா இந்த அட்ரஸ் கொஞ்சம் சொல்லு புள்ளே நல்ல சைக்கிளோ பஞ்சராகி நானும் ரொம்ப நொண்டு போனேன் நல்ல சைக்கிளோ பஞ்சராகி ட்ரைனிங் முடிஞ்ச உள்ளே டென்ஷனாக வேணாம் உள்ளே ட்ரைனிங் முடிஞ்சவுள்ளே டென்ஷனாக வேணாம் நீண்ட ஊராயிருந்தா இந்த அட்ரஸ் கொஞ்சம் சொல்லு உள்ளே மீந்த ஊராயிருந்தா இந்த அட்ரஸ் கொஞ்சம் i